தூத்துக்குடியில் திமுக முன்னால் மாவட்ட செயலாளர் என் பெரியசாமியின் எட்டாவது ஆண்டு நினைவு தினம். தூத்துக்குடியில் திமுக சார்பில் முப்பது ஆண்டுகளாக மாவட்ட செயலாளராக பணியாற்றி மறைந்த என் பெரியசாமியின் எட்டாவது ஆண்டு நினைவு தினம் மே இருபத்தி ஆறில் இன்று அனுசரிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட திமுக முன்னாள் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான பெரியசாமியின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு போல்பேட்டையில் உள்ள மணிமண்டபத்தில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் அண்ணாச்சி பெரியசாமியின் மனைவி எபினேசர், வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, எம்எல்ஏ மார்க்கண்டேயன் மற்றும் ராஜா பெரியசாமி, அசோக் பெரியசாமி, அவரது மருமகன்கள் ஜீவன் ஜேக்கப், சுதில்கர், மகள்கள், மருமகள்கள், பேரன்கள், பேத்திகள் ஆகியோர் மலரஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் வழங்கினர். அதன்பின் அருகில் உள்ள கீதா ஹோட்டல் மைதானத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி ஏற்பாட்டில் அன்னதானம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை அமைச்சர் கீதா ஜீவன் துவக்கி வைத்தார்.
அப்படி வேல்பாண்டி அப்படி வாங்க, அப்படி வெளியே வாங்க. சுரேஷ் நீங்க எங்கிட்ட வந்து கூப்பிட்டு வாங்க. யாரும் இல்லையா? சந்திரா வா, இங்கிட்டு வா, இந்த சைடு வா.
கை தட்ட. ஆ, இப்படி வாங்க, பின்னாடி, ஆ, பின்னாடி இப்படி வாங்க.
எப்படி போகிறது? எப்படி லேசா தள்ளிக்க, இப்படி தள்ளிக்க.
அந்த மாடை போட்டா நீ வந்தாலும் போடுறதுக்காண்டி தான் வெயிட்டிங். வேற யாரும் யாரும் இல்லையோ? மத்தாலும் அப்படி வாங்க.
ஏன்னா இடது கையை, ஆ, ரெண்டு கையும் மேலே தூக்கணும்னா எடுக்க முடியாதுல்ல.
வாங்க வாங்க தாரேன் வாங்க.
முன்னாடி வா, முன்னாடி வா. கொஞ்சம் ஸ்பீடா உள்ள வாப்பா, வேகமா வர சொல்லு. உள்ள போ, உள்ள போ. வேகமா வர சொல்லு. வேகமா வர சொல்லு.
வாங்க வாங்க, நடந்து வாங்க.
சதீஷ், நீ உள்ள அப்படியே போயேன்.
ஆ சொல்ல.
ரஜிந்தனா.